ஹரிகோவிந்தா. இது ஆதிரன் வழங்கும் சிந்திக்க சில சிறுகதைகள். ஆதிரனுடைய பல்வேறுபட்ட முயற்சியிலே இந்த சிறுகதைகள் மூலமாக பல தகவல்களை, மனிதனுக்கு தேவையான தகவல்களை மனிதனின் மனதிற்குள் புகுத்துகின்ற முயற்சி. அந்த அடிப்படையிலே ஒரு சின்ன ஒரு குட்டி கதை. ஒரு ஊரிலே ஒரு முட்டை வியாபாரி வாழ்ந்து வந்தான். அவனிடத்திலே இருக்கக்கூடிய கோழிகள் போடுகின்ற முட்டைகளை பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்திலே தொடர்ச்சியாக கொண்டு போய் அந்த முட்டைகளை விற்று அதிலிருந்து வரக்கூடிய பணத்தில் தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருந்தான். அருகில் இருக்கக்கூடிய கிராமத்திலே அவன் விற்கக்கூடிய முட்டைகளின் அளவு குறைவதாலும் போதிய வருமானம் இல்லாததாலும் தொலைவில் இருக்கக்கூடிய இன்னொரு நகரத்திலே புதிதாக கொண்டு போய் முட்டைகளை விற்போம் என்று எண்ணத்திலே முட்டைகளை எல்லாம் தன்னுடைய மாட்டு வண்டிலே அடுக்கி தன்னுடைய மாட்டு வண்டிலை ஓட்டிக்கொண்டு அந்த நகரத்தை நோக்கி பயணிக்கிறான். ஆனால் அந்த நகரத்திற்கு போவதற்கான வழி எதுவென்று தெரியாமல் ஒரு இடத்திலே தடுமாறி நின்று விடுகிறான். அங்கே ஒரு வயதான முதியவர் இருக்கிறார். அவரை அழைத்து அருகில் இருக்கக்கூடிய நகரத்திற்கு எந்த பாதை வழியாக செல்ல வேண்டும் என்பதை விசாரிக்கிறார். அதற்கு அந்த வயதில் மூத்தவர் சொல்கிறார், இதோ இந்த பாதை வழியாக போனால் 2 கிலோமீட்டர் தூரம், ஆனால் இந்த பாதை கரடுமுரடாக இருக்கும். அந்த பாதை வழியாக போனால் 6 கிலோமீட்டர் பயணம், கொஞ்சம் நல்ல பாதையாக இருக்கும். எதற்காக போகிறீர்கள் என்று அந்த வயதில் மூத்தவர் கேட்டார். நான் ஒரு முட்டை வியாபாரி, என்னுடைய முட்டைகளை நான் அங்கே விற்பனை செய்வதற்காக போகிறேன் என்றார். அப்போது அந்த வயதில் மூத்தவர், அப்படியா, நீங்கள் இந்த பாதையிலே போங்கள் அப்படி என்று அந்த இரண்டாவதாக சொன்ன பாதையை கை காட்டுகிறார். அந்த வியாபாரியோ 2 கிலோமீட்டர் தூரத்தில் பயணிக்க வேண்டியதை 6 கிலோமீட்டர் சுத்தி போகச் சொல்கிறாயா முட்டாள் கிழவா என்று அந்த கிழவனை பார்த்து சிரித்துவிட்டு முதலில் காட்டிய பாதை வழியாக செல்கிறான். அந்த பாதை மிகவும் கரடு முரடாக இருந்ததால் மாட்டு வண்டி சக்கரங்கள் தடம் புரண்டு வண்டியில் இருந்த முட்டைகள் எல்லாம் கீழே விழுந்து முட்டைகள் உடைந்து விட்டன. அவனுடைய முட்டியும் உடைந்து விட்டது. அப்போது அவன் வருந்தினான். வயதில் மூத்த அனுபவசாலி சொன்னதை நாம் கேட்காமல் இந்த பாதையை தேர்ந்தெடுத்து விட்டோம்.
இதற்குத்தான் வயதில் மூத்த அனுபவசாலிகள் சொல்லக்கூடிய கருத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை அவன் அந்த இடத்திலே உணர்ந்து கொண்டான். இதிலிருந்து ஆதிரன் சொந்தங்களுக்கு நாம் தெரிவிக்கக்கூடிய விஷயம், நம்மை விட வயதில் மூத்த அனுபவத்தில் மூத்த பெரியவர்கள் சொல்லக்கூடிய விஷயம், நாம் அந்த விஷயத்தை செய்கிறோமோ இல்லையோ, என்ன சொல்கிறார்கள் என்பதை ஒரு 2 நிமிடம் நாம் சிந்தித்தாலே போதும், அதில் உள்ள தாத்பரியங்கள் நமக்கு புரிய வரும். மூத்தோர் சொல் வார்த்தை அமுதம்.
வேல்.